கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் கூச்ச சுபாவம் கொண்டவர்கள். புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதால் இவர்கள் புத்தி கூர்மையுடனும் ஆதிக்க குணத்துடன் இருப்பார்கள். தற்சார்பு குணம் கொண்டவர்கள். தனக்கென தனி பாணியில் செயல்படுவார்கள். கன்னி ராசிக்காரர்கள் தலைமை தாங்க விரும்பினாலும் அடக்கமானவர்களாகவும் நிதானமானவர்களாகவும் இருப்பார்கள். கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் எளிமையாகவும் தூய்மையாகவும் இருக்க நினைப்பார்கள். தங்களின் எண்ணங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பாதவர்கள். கூச்ச சுபாவம் அதிகம் இருக்கும் என்பதால் பிறரிடம் அதிகம் பழக மாட்டார்கள். இவர்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பது கடினமே. புத்தி கூர்மை, திறமையை தரக்கூடிய புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதால் கலைகளில் ஆர்வத்துடன் இருப்பார்கள். எழுதுவதிலும் வாசிப்பதிலும் ஆர்வம் இருக்கும். கணிதம், வணிகவியல் பாடங்களில் விருப்பமாக இருப்பார்கள். இவர்கள் எந்த ஒரு வேலை செய்தாலும் அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். வங்கித்துறை, வணிகம், எழுத்துத்துறை, கலை, பேச்சு போன்ற துறைகளில் மிகவும் சிறப்பாக சாதிக்க முடியும். புதன் ஆளக்கூடிய இந்த ராசி வியாபாரத்தில் சிறப்பாக செயல்பட முடியும். கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் அதிக பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்தில் விருப்பம் கொண்டவர்கள். அதே சமயம்தான் எடுத்துக்கொண்ட வேலையில் அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். இவர்கள் எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். இவர்கள் தங்களின் அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் செலுத்துவார்கள். காலத்திற்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ள நினைப்பார்கள். குறிப்பாக இவர்களின் உணவு பழக்கம் காலத்திற்கு ஏற்ப மாறும். இது அவர்களின் தனித்துவமான திறமைகளை காட்டுகிறது. புதன் கிரகத்தால் ஆளப்படும் இந்த ராசி அறிவு சார்ந்த செயல்பாடுகளில் சிறந்து விளங்குவார்கள். வேத ஜோதிடத்தில் கன்னி ராசியை கன்யா என்று அழைத்தனர். இதன் பொருள் தூய்மையானவள். இது அவர்களின் துல்லியமான முறையான அணுகுமுறையை குறிக்கிறது. பழங்கால ஞானிகள் இந்த ராசியை பூமியின் சக்தியுடன் தொடர்பு படுத்தினர். மேலும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், கன்னி ராசிக்காரர்களில் 82% பேர் தங்கள் வாழ்க்கையில் குறைந்தது ஒரு முறையாவது தியானம் அல்லது யோகாவை பின்பற்றியுள்ளனர். அவர்களின் மன அமைதிக்கான தேடல் இயல்பானது. கன்னி ராசிக்காரர்கள் மற்ற ராசிக்காரர்களை விட 30% அதிகமாக தனிமையில் நேரம் செலவிட விரும்புகிறார்கள். இது அவர்களின் சுய பரிசோதனைக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் உதவுகிறது. அவர்கள் சரியான துணையை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறார்கள். ஆனால் ஒரு முறை உறுதியான உறவை உருவாக்கிவிட்டால் அது நீண்ட காலம் நீடிக்கிறது. இறுதியாக கன்னி ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் என்னவென்றால் அவர்களின் தொடர்ச்சியான வளர்ச்சிக்கான புதிய திறன்களை கற்றுக்கொள்கிறார்கள். இது அவர்களின் வாழ்நாள் முழுவதும் கற்றல் பயணத்தை காட்டுகிறது. ஆம், கன்னி ராசிக்காரர்கள் சிக்கலான ஆனால் மிகவும் ஆழமான மனிதர்கள். அவர்களின் பரிபூரணத்துவம் சில நேரங்களில் சவாலாக இருந்தாலும் அதுவே அவர்களை சிறந்த சாதனையாளர்களாக மாற்றுகிறது. நன்றி. மேலும் அடுத்த வீடியோவில் துலாம் ராசியினர் பற்றி தெரிந்து கொள்ளலாம்.